வணக்கம். உங்களுக்காக வைத்தியர். இன்றைய நோய்க்கான தீர்வு இது வந்து இந்த காதோடு சேர்த்து நம்ம தாடைன்னு சொல்லுவோம். தாடையிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு வகையான நரம்பு வந்து நரம்புல நீர் சேரும்போது காதோடு சேர்த்து எப்படின்னா வலி கொடுக்கும். அதேமாரி ஒரு சில பேருக்கு நீர் கட்டி மாதிரி இந்த இடத்துல வந்துட்டா அவங்களுக்கு வந்து வாய் திறக்கும்போது நமக்கு ரொம்ப வலிக்கும். அந்த காதோடு சேர்த்து வலிக்கும். ஒத்த தலைவலி முதற்கொண்டும் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். கண்ணு ஃபுல்லாகவே துடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நரம்புகள் ஃபுல்லாகவே பாதிப்பாயிரும். அது அதாவது அதுக்கான தீர்வு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா குப்பை மேனியில் கொஞ்சோண்டு எடுத்து லேசாக எடுத்துக்கங்க. லேசான ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 3 கல் உப்பு, இந்த நாலுத்தையும் நல்லா அம்மியில் வச்சு ஒட்ட ஒட்ட அரைச்சி பகல்லையும் காலையிலையும் போடலாம், நைட்டும் போடலாம். அதை அரைச்ச இதை வந்து நல்லா இது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து குளிங்க. இது வந்து 3 வேளை இல்லை 5 வேளை போடலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை 5 நாளைக்கு போடலாம். இல்லைன்னா காலையிலையும் நைட்டும் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம கழுவிடலாம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து அந்த வலி வந்து கம்ப்ளீட்டாக வந்து தீர்வு கிடச்சிரும். அதேமாரி இதுக்கு பத்தியெல்லாம் எதுவுமே கிடையாது. யாருனாலும் போடலாம். சின்ன பசங்க முதற்கொண்டு பெரிய ஆளுங்க முதற்கொண்டு அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இதுவும் கிடையாது. போட்ட உடனே ரெண்டே வேளையில் நமக்கு அந்த வலியும் நல்லா குறைஞ்சிரும். காதில் இருக்கக்கூடிய அந்த நீரும் நல்லா குறைஞ்சிரும். நரம்பு ரொம்ப எந்த பிரச்சனை இல்லாமல் உடம்பே வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக நல்லா வந்து இருக்கும். அந்த நோய் உடனே.